எங்களுடைய தாய்மார்கள் பொழுதுபோக்குக்காக, எங்களுடைய முதியவர்கள் பொழுதுபோக்குக்காக பயன்படுத்தக்கூடிய புகையிலையாக கூட இருக்கலாம், அல்லது புகையிலை சார்ந்த கலவையாக கூட இருக்கலாம். எல்லாமே மதுவை சார்ந்தது, மயக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். சாதாரணமாக ஒரு பீடி பயன்படுத்தினாலும் அதுவும் ஒரு போதையை உட்கொள்வதாகத்தான் இதன் மூலமாக புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கிறது. எனவே எம்மில் அதிகமானவர்கள் இதனை செய்து வருவதை நாங்கள் பார்க்கிறோம். உண்மையில் ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னர் வயதானவர்கள் பயன்படுத்தினார்கள், பயன்படுத்துகிறார்கள் என்று விட்டுவிட்டார்கள் சர்வ சாதாரணமாக. ஆனால் இன்றைய புள்ளி விவர கணக்கின்படி 50 சதவீதமானத்துக்கும் அதிகமானவர்கள் இந்த போதையை பயன்படுத்துபவர்கள் திருமணம் ஆகாதவர்கள் இலங்கையில் என்று ஒரு குறிப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதிலும் 18 வீதமானவர்கள் உயர்தரத்தில் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் என்ற அதிர்ச்சிகர தகவலும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே எங்கு பார்த்தாலும் போதை எங்களை துரத்தி கொண்டிருக்கிறது. திரும்புகிற திசையெல்லாம் போதை எங்களை துரத்தி கொண்டிருக்கிறது. எங்களுடைய பிள்ளை அதில் அகப்பட்டு விடுவானோ, எங்களுடைய சகோதரன் அதில் அகப்பட்டு விடுவானோ, எங்களுடைய உறவினர் அதில் பாதிக்கப்பட்டு விடுவாரோ என்று அஞ்சுகிற அளவுக்கு இன்று போதை மிக பரவலாக்கப்பட்ட ஒரு அம்சமாக மாறி இருக்கிறது.